Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொட்டுவிடு தங்கமே, என் பாதத்தை தொட்டுவிடு தங்கமே. உனக்கானதை வரும் வியாழக்கிழமை நிச்சயம் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். இப்போது இருக்கும் பாதையை பற்றி மட்டும் பயம் கொள்ளாதே. உன் பயணத்தில் துணையாக வருவது இந்த சாயி மட்டும்தான் தங்கமே. கவலையே படாதே. என் தங்கமே, உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து கொண்டிருக்கிறாய். தவறு தங்கமே. உன் பலமும் உழைப்பும் உன்னை தாங்கும், நிச்சயமாக தாங்கும். நீ வேண்டுமானால் பாரேன், உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறேன் வரும் வியாழக்கிழமை. என்னுடைய பேச்சு வெறும் பேச்சல்ல, வீணான பேச்சும் அல்ல. இந்த சாயியை முழுவதுமாக நம்பு, நம்பு, முழுவதுமாக நம்பு. எந்த ஒரு உழைப்புக்குமே அதற்கேற்ற வருமானம் உண்டுதானே என்று சொல்வார்கள். அதுபோல்தான் நீ எந்த ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகிறாயோ அதற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் அப்பாவை சாயி சாயி என்று கூப்பிடும் உனக்கு, மனதார என்னை வேண்டும் உனக்கு என்னுடைய பலன் கிடைக்காமல் போகாது. நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களும் வேண்டுதல்களும் நிராசையாக போகுமா? போகாமல் அதனை நல்ல ஆசையாக நீ விருப்பப்பட்டபடியே நிச்சயம் வரும் வியாழக்கிழமை நடக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் நீ செய்யும் பாவம் புண்ணியம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். உன்னுடன் கடைசி வரை வருவதும் இதுதான். பெற்றோர்களை நோகடிக்காதே தங்கமே. நாளை உன் பிள்ளையும் உனக்கு அதைத்தான் செய்யும். பணம் பணம் என்று அதன் பின்னால் செல்லக்கூடாது. வாழ்க்கையே போய்விடும். வாழ்க்கையை ரசித்து கொண்டே போ. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததுதான். நீ நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் சோதனை ஒன்றல்ல ரெண்டல்ல, எக்கச்சக்கமாக வந்து கொண்டிருக்கு, எனக்கு தெரியும். அதற்காக நேர்மையை கைவிட்டு விடக்கூடாது. நீ அந்த நேர்மையே உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படுகிறாய். கோபப்படாதே. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவிற்கும் இதுதான் முதல் காரணம் தங்கமே. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல கடவுளின் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நான் இருக்கிறதை நம்புகிறாய் தானே? பல நாள் தோல்வியை சுமக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. பல நாள் தோல்வியை சுமக்கும் நீ ஒரு நாள் வெற்றியை பெற முடியும், ரசிக்க முடியும், பெற முடியும் தங்கமே. தங்கமே, மனிதனாக பிறந்து விட்டால் கஷ்டத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் ஒரு நல்ல மனிதனால் கட்டாயம் கஷ்டம் இல்லாமல் வாழ முடியும். உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டம் அடுத்தவர்களால் உண்டாக்கப்படுவது அல்ல. நேற்று நீ செய்த தவறு இன்று உனக்கு கஷ்டமாக வருகிறது, அவ்வளவுதான். இதை நீ உணர்ந்து கோ தங்கமே. உன்னுடைய நடவடிக்கைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் மூலம் உன் கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து விடலாம். உண்மைதான் தங்கமே, குறைத்து விடலாம்.
தங்கமே, தரையில் இருக்கும் முள்ளை நீதான் மிதித்து காலில் குத்தி கொண்டிருப்பாய். இது உன்னுடைய தவறுதான். ஆனால் உன்னுடைய மனமும் வாயும் அந்த நேரத்தில் என்ன சொல்லும்? அந்த முள் குத்தி விட்டது, முள் வந்து உன்னை குத்துச்சா? எந்த இடத்தில் எந்த கஷ்டம் நிகழ்ந்தாலும் அதற்கு நீ காரணமில்லை என்பதை நினைப்பதை முதலில் நீ நிறுத்தணும். உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நீதான் காரணமாக இருக்க முடியும். நீ செய்த தவறை எப்போவோ மறந்திருப்பாய். ஆனால் அந்த தவறு உன்னை விடாமல் பின்தொடர்ந்து வந்து சமய சந்தர்ப்பம் பார்த்து உனக்கான தண்டனையை கொடுக்கும். அதுதான் கர்மவினை. இந்த கர்மாவிலிருந்து எப்படித்தான் தப்பிப்பது? இதைத்தான் நினைக்கிறாய். அடுத்தவர்களிடம் நீ நல்லதையே பேசு. மற்றவர்கள் உன்னிடம் பேசும்போது நல்ல முறையில் பேசுவார்கள். உன் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் தான் உனக்கு திரும்ப வரும். நீ கோபமோ கெட்ட கெட்ட வார்த்தையோ பேசினால் அடுத்தவங்க உன்னை கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிட்டு போய்விடுவார்கள். நீ அடுத்தவர்களிடம் மரியாதையாக பேசினால் உன்னை யாரும் மரியாதை குறைவாக பேச மாட்டார்கள். நீ எல்லோராலும் மதிக்கத்தக்க மனிதனாக மாறிவிட்டால் உனக்கு கஷ்டம் என்பது இல்லவே இல்லை தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், உன்னுடைய எண்ணம் எப்போதுமே அடுத்தவர்களை பற்றி நல்லதாக நினைக்க வேண்டும். நீ அடுத்தவர்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்று நினைத்தால் கட்டாயம் கஷ்டம் உனக்கு வரவே வராது. நான் சொல்வது புரிகிறதா? நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? தோல்விகள் உன்னை சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடித்து வைத்து கொண்டே வா. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. நிச்சயம் இந்த விடியல் உன் வாழ்விலும் நிச்சயமாக விடியும் தங்கமே. உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. வரும் வியாழக்கிழமை உன் கையில் உனக்கானது கிடைக்கப் போகிறது தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ தங்கமே. தங்கமே, நான் எப்போதுமே உடைந்த பொருளை மிக அழகாக பயன்படுத்தி விடுவேன். உடைந்த மேகங்கள் தானே மழை பொழிகிறது, உடைந்த நிலம்தானே உழும் வயலாகுது, உடைந்த நெல் தானே விதையாகுது. அதுபோல்தான் தங்கமே, உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்வு கொடுக்கிறது. அதனால் எப்போதாவது நீ உடைந்து நொறுங்கினால் நம்பு, இந்த சாயி உன்னை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறேன் என்று நம்பு தங்கமே. மனதால் வருத்தப்படாதே. உன் மீது அக்கறையோடு நீயே இருந்துக்கோ. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரம் மற்றவர்களை அண்டி இருக்கத்தான் செய்ய வேண்டும். நம்ப வேண்டி வரும் மற்றவர்களை. அந்த நேரத்தில் அவர்களை சார்ந்து இருக்க நினைப்பாய். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உன்னோடு இருப்பார்களா என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. அந்த நேரம் உன்னை பற்றி யோசிக்க வேண்டும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் உனக்காக இருப்பது நீ மட்டும்தான். உனது வாழ்க்கையில் வெற்றியா தோல்வியா, உயர்வா தாழ்வா, இன்பமா துன்பமா, ஏற்றமா இரக்கமா, புகழா அவமானமா, இவையெல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது தங்கமே. உன் கையில் மட்டும்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கை கூட அந்த வண்ணத்து பூச்சி நிலையில்தான் உள்ளது. எல்லோரும் உனக்கு நண்பன், உனக்கு நீயே எதிரி. உனது வெற்றிக்கோ தா தோல்விக்கோ வேறு யாரும் காரணமாக இருக்க முடியாது. நீதான் காரணமாக இருக்க முடியும்.
நான் சொல்வது புரிகிறது தானே? நீ பொறுமையாக இருந்தால் விரும்பியதை நிச்சயமாக பெற முடியும் தங்கமே. தங்கமே, நீ விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலமானது உனக்கு கொடுக்க வேண்டியது நிச்சயம் கொடுத்தே தீரும். அதை நீ அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் உள்ளது. இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. தங்கமே, எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் வரப்போகிறேன். நிச்சயமாக வரும் வியாழக்கிழமை உன் கையில் உனக்கானது கிடைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து போர் தங்கமே. செல்லும் வழியும் தெரியாது, போகும் இடமும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கிறோம். உனக்கு நல்ல வழி கிடைத்திட இந்த சாயி உன்னுடனேயே வருவேன். என் பிள்ளைகளை கண் இமைகள் போல் காத்து கொண்டே இருப்பேன் தங்கமே. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்க பற்றியவன் நான். தனியாக இருப்பதாக எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயி உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை நிழலாக தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. கொஞ்சம் பொறுத்திரு, இன்னும் நான்கு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உனக்கான நேரம் வரை நேரம் வரும் வரை காத்திரு. அந்த நேரம் வந்த பிறகு தயக்கம் கொள்ளாதே. தடம் தூக்கி எரிச்சிட்டு மேலே ஏறி வா. இந்த உலகமே உன்னை அன்னார்ந்து பார்க்கப் போகிறது தங்கமே. வரும் வியாழக்கிழமை நிச்சயமாக உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. என் பாதத்தை தொட்ட வேளையில் நீ நினைத்தது அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறதாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.